கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா அறுபத்தி இரண்டு மூன்று. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். Isaiah sixty two verse three. You shall also be a crown of glory in the hand of the Lord and a royal diadem in the hand of your God. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய வருடத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்தப் போகிறார். இந்த வசனத்தை நாம் அறிக்கையிடுவோம். குழியில் கிடந்த யோசேப்பை கர்த்தர் நினைத்தார். ஏற்ற சமயத்திலே பிரதம அதிகாரியாக எகிப்தில் உயர்த்தி அவனை ஆசீர்வதித்தார். ஆட்டுக்குட்டியின் பின்னே திரிந்த தாவீதை கர்த்தர் அழைத்தார், தெரிந்தெடுத்தார், முன்குறித்தார். ஏற்ற சமயத்திலே ராஜாவாக்கி அழகு பார்த்தார். என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் என்று தாவீதை குறித்து சொல்லுகிறார். ஆம், உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏற்ற சமயத்திலே உயர்த்தி நம்மை ஆசீர்வாதமாக வைப்பார் என்று விசுவாசிப்போம். இந்த வசனத்தை அறிக்கையிடுவோம். கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஆமென். எங்களை உயர்த்துகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, மதுவுக்கும் போதைக்கும் அடிமைப்பட்டிருக்கிற பெண்களுக்காக, பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்காக, கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, விடுதலை தாரும், அடிமைத்தனம் மாற உதவி செய்யும். ஆண்டவரே, பெண் பிள்ளைகளை காப்பாற்றும். பெற்றோருக்கு அடங்கிய பிள்ளைகளாக, பள்ளியிலே வகுப்பு ஆசிரியர்களுக்கு அடங்கியவர்களாக, கல்லூரியிலே பேராசிரியர்களுக்கு அடங்கியவர்களாக, கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக எங்களுடைய மாணவிகள், எங்களுடைய பிள்ளைகள் காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தவறான உறவுகள் அறுபட கிருபை செய்யும். ஒழுக்கமுள்ளவர்களுடன் பழக, பேச, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்தருளும். முன்னோருடைய பெற்றோருடைய பாவங்கள் பிள்ளைகளை தொடராதபடி, பிள்ளைகள் தவறான வழியில் வழிநடத்தப்படாதபடி ஆண்டவரே பரிசுத்தமாய் உண்மையாய் தங்களை காத்துக்கொள்ள, உயிருள்ள நாள் வரை தங்கள் கற்பை காத்துக்கொள்ள நீர் கற்றுக்கொடும். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் எங்களுடைய பெண் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.